naamtamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman மீது நடிகை vijayalashmi பாலியல் புகார் அளித்திருந்தார். vijayalashmi தன் மீது தொடர்ந்த வழக்குகளை ரத்து செய்யுமாறு seeman சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி வழக்கை ரத்து செய்ய மறுப்பு தெரிவித்திருந்தார். மேலும் 12 வாரத்தில் விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்தார். அதன் பிறகு seeman காவல் நிலையத்தில் ஆஜராகி விளக்கமளித்தார். அதனை அடுத்து விசாரணைக்கு தடை விதிக்க கோரி seeman தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தது. இந்த நிலையில் vijayalashmi ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் என்ன சண்டை நடந்தாலும் seeman தான் என் கணவர், seeman மாமா, நான் பெங்களூருவில் ரொம்ப கஷ்டப்படுகிறேன். உங்ககிட்ட 1000 சண்டை போட்டாலும் உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். 14 வருடமாக நீங்க தான் என்னோட கணவர்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் கடைசி மூச்சு வரைக்கும் நீங்க தான் என் கணவர். நான் உங்கள் கள்ளக்காதலி இல்லை. நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. பின்னாடி வந்தவங்களுக்கு இவ்வளவு பொசசிவ் இருக்குன்னா 2008 நீங்க தான் என் உயிர்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற எனக்கு எப்படி இருக்கும்? இது ஒன்றும் தப்பு கிடையாது. எனக்கு எதுக்கு இந்த தண்டனை? என்னால உங்களை பிரிஞ்சு வாழ முடியல. தயவு செஞ்சு என்கிட்ட பேசுங்க மாமா. கோர்ட்டு கேஸு சண்டை எதுவும் தேவையில்லை. எனக்கு என் கணவர் seeman தான் வேண்டும் என அந்த வீடியோவில் கூறியுள்ளார்.